நாமக்கல்லில் மனைவியின் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்த கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மது போதையில் வெறிச்செயலில் ஈடுபட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
போதையில் தன்னுடைய சுய நினைவை இழந்த கணவன் மனைவியை துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். சாதாரண குடும்ப பிரச்சனை கொலையில் முடிந்தது எப்படி? நாமக்கல் மேற்கு காவேட்டிப்பட்டியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் ஆட்டோ ஓட்டி வந்தார். இவருக்கு சித்ரா என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் இருந்தனர். மது போதைக்கு அடிமையான பாஸ்கர் தினமும் மது அருந்திவிட்டு மனைவி மீது சந்தேகப்பட்டு வீட்டில் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று வழக்கம் போல தலை நிற்காமல் வீட்டிற்கு வந்தவர் மனைவி சித்ராவிடம் சண்டை போட்டு உறங்க விடாமல் சித்திரவதை செய்துள்ளார். அதில் பொறுமையை இழந்த சித்ரா கணவனை எதிர்த்து நின்று, ஏண்டா இப்படியெல்லாம் தொல்லை பண்ற, என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டியா என ஆதங்கத்தை வெளிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே கொலைவெறியில் இருந்த பாஸ்கருக்கு மனைவியின் சீரிய வார்த்தைகளை கேட்டு வெறி தலைக்கேறி உள்ளது. அதனால் மனைவியின் கழுத்தை வேஷ்டியால் நெரித்து சித்ராவை துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். காலையில் சித்ராவை அவரது இளைய மகன் எழுப்பிய நிலையில் கழுத்து மற்றும் வாயில் ரத்தம் வழிந்த நிலையில் இறந்து கிடந்ததைக் கண்டு கத்தி கதறி கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு ஓடிவந்த அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே அங்கு விரைந்து வந்த நாமக்கல் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். அதில் மனைவியை கொலை செய்துவிட்டு இரண்டு நாட்களாக தலைமறைவாக இருந்த பாஸ்கரை போலீசார் கட்டம் கட்டி நெருங்கினர். காவேரிப்பட்டியில் மறைந்திருந்த போது அவரை கைது செய்து நாமக்கல் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். சாதாரண குடும்ப பிரச்சனை கொலையில் முடிந்தது நாமக்கல்லில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.